அன்பிற்கினியவர்கள், இனிய வணக்கம். ரெண்டு நபர்கள் ஒரு சாக்லேட் கடைக்குள்ளே போகிறாங்க. எல்லாரும் ரொம்ப பிஸியாக இருந்த நேரம் அதில் ஒருத்தர் என்ன பண்ணுறாரு, மூணு சாக்லேட் பார்களை யாருக்கும் தெரியாமல் எடுத்து தன்னோட பாக்கெட்டுக்குள்ளே போட்டுக்கிறார். கொஞ்ச நேரம் கழித்து ரெண்டு பேரும் கடைக்கு வெளியில் வர்றாங்க. அதில் அந்த சாக்லேட்டை எடுத்து வச்சுக்கிட்டார் இல்லைங்களா அந்த முதல் நபர், அவர் என்ன சொல்கிறாரு, நான் யாருக்கும் தெரியாமல் இந்த மூணு சாக்லேட் பார்களை என்னோடய பாக்கெட்டில் எடுத்து போட்டுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அதை எடுத்து வெளியில் காட்டி அந்த இன்னொரு ரெண்டாவது நபர்கிட்ட ரொம்ப பெருமையாக, நாங்கள்லாம் யார், அப்போவே நாங்கள்லாம் அப்படி பாத்தியா, யாருக்கும் தெரியாமல் நான் மூணு சாக்லேட் பார்களை எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாத்தியா அப்படின்னு பெருமை அடித்ததோடு நில்லாமல், உன்னால் இதை விட பெருசாக ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சவால் விடுறார். ரெண்டாவது நபர் விடுவாரா? உள்ளவா, உனக்கு உண்மையான பெருமைனா என்ன, சவால்னா என்ன காமிக்கிறவா அப்படின்னு உள்ளே கூட்டிகிட்டு போகிறார். உள்ளே கூட்டிகிட்டு போய் விற்பனை கவுண்டரில் இருந்த அந்த பையன்கிட்ட என்ன சொல்கிறாரு, உனக்கு நான் ஒரு வித்தை காட்டுறேன் பார்க்குறியா அப்படிங்கிறார். அந்த பையனும் சரின்னு சொல்கிறான். அப்போது கவுண்டரில் இருந்த ஒரு சாக்லேட் பாரை எடுத்து தின்னு முடிக்கிறார். அடுத்தது ரெண்டாவது ஒன்று சாப்பிட்டு முடிக்கிறார். மறுபடியும் மூணாவதையும் ஒன்று சாப்பிட்டு முடிச்சிட்டார். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு கவுண்டர் பையனை பார்க்குறார். அந்த கவுண்டர் பையனுக்கு ஒன்றும் புரியல. எல்லாம் சரி, இதில் வித்தை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறான். இதுக்கு அமைதியாக இருந்த அந்த ரெண்டாவது நபர் அந்த முதல் நபர்கிட்ட இருந்து, என் ஃப்ரெண்டோட பாக்கெட்டில் செக் பண்ணிப்பார், நான் சாப்பிட்ட மூணு சாக்லேட்டும் அங்கே தான் இருக்கும் அப்படின்னாருங்களாம். இதனால் எந்த ஒரு விஷயத்தையும், அதுவும் முக்கியமாக தவறான விஷயத்தை செஞ்சுட்டு அதை நான் தான் பெரியவன், நான் தான் இதில் பலசாலி பெருமைசாலின்னு என்றைக்குமே பெருமை அடிச்சுக்க கூடாதுங்க. பண்ணுனதே தப்பு, அதில் என்ன பெருமை நமக்கு? கண்டிப்பாக நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுங்க. சரிங்களா? நாளை சந்திப்போம் தோழமைகளே. மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றைவென்றான்.